குப்பைகள் நோய்களின் முதல் ஆதிக்கம். குப்பைகளை கையாளுவது மிக முக்கியமான ஒன்றாகும்.
என்ன ராசு, நம்ம வீட்டு பக்கத்தில் ஆளையவே காணோம்.
சோழியாக இருந்துருங்கம்மா.
இப்பெல்லாம் காசு கொடுத்தாதான் வருவ போல.
அப்படிலாம் இல்லைங்கம்மா.
இந்த எங்கள் அம்மா காசு கொடுத்தாங்க, அந்த பக்கம்லாம் குப்பையாக இருக்கு, வந்து வலிச்சு போட்டு போ.
சரி போங்க தாய், வரேன்.
மறக்காம வந்துரு.
பின்னாடியே வரேன் போங்க.
சின்ன பிள்ளை மரியாதை இல்லாமல் பேசுது, நீங்கள் பணத்தை வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
எல்லாம் இதுக்காக தான் தம்பி. இதுக்காக எதை வேணாலும் இழக்கலாம்.
இதெல்லாம் மாறணுன்னா என்னென்ன பண்ணுறது?
என்னோட அடுத்த தலைமுறை படிக்கணும் தம்பி. சரி தம்பி, வரேன். நான் படிக்க நினச்சதெல்லாம் என் பொண்ணு படிக்கணும்.
இந்த கார் ஒன்று வெசவே போக மாட்டேங்குது.
பார்த்தாலும் போனும் கையுமா இருக்குது, படிக்க மாட்டியா?
இதா போகிறம்மா, இனிமேட்டு தான் படிக்கணும்.
மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில். அட போங்கடா டேய்.
அம்மா.
எதுக்குடி அம்மா அம்மான்னு ஏலம் கூறிட்டு வர?
இந்தாம்மா, எக்ஸாம் பேப்பர் கொடுத்துருக்காங்க.
குடு, நீ என்ன மார்க் எடுத்திருக்குன்னு பார்க்கறேன். என்னடி மூணுல ஃபெயில் ஆயிருக்கிற? இதான் உங்க அப்பன் படிக்க வைக்கிறாரா? நான் பார்க்கும் போதெல்லாம் போனும் கையுமா இருக்கிற, எப்படி படிப்ப?
அம்மா வலிக்குதுமா, அம்மா அம்மா வலிக்குதுமா, அடுத்த வாட்டி படிச்சிடறேம்மா. அம்மா.
என்ன மார்க் எடுத்திருக்கிற?
கற்பனையில் கூட கேவலமாக இருக்கே. சரி, என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துக்கலாம். நாம பார்க்காததா? எக்ஸாம் பேப்பர் கொடுத்துருக்காங்க.
என்னடி மூணுல ஃபெயில் ஆயிருக்கிற?
அடுத்த டைம் படித்து நல்ல மார்க் வாங்கிக்கிறேம்மா.
அப்படின்னா ஒரு வேலை செஞ்சு கொடு.
வேலை தானே, செஞ்சுட்டா போச்சு.
கீழே சரக்கு பாட்டில் இருக்கு, உங்க அப்பாவுக்கு ஊற்றி வச்சுட்டு வரையா?
என்னம்மா, என்ன சரக்குத்தி வைக்க சொல்கிற?
நான் சொல்றது மட்டும் செய்டி.
சரி, போய் தொலைகிறேன்.
எதை எதை எங்கெங்கே வைக்கணும்னு இந்த அம்மாவுக்கு அவஸ்தையே இல்லை.
Oh my God.
அப்பா,
உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது? போய் படிக்கிற வேலையை பாரு, போய் உங்கள் அம்மா வர சொல்லு.
எதுக்குமா என்ன சரக்கு ஊற்றி வைக்க சொன்னேன்? அப்பாவுக்கு எடுக்கிறதே நீதாம்மா.
உங்கள் அப்பா குடிச்சாதான் அடுத்த நாள் வேலையே செய்ய முடியும். உனக்கு தெரியுமா அது?
என்னம்மா சொல்கிற?
உங்கள் அப்பாவுக்கு ஊற்றி வச்சது சரக்கல்ல, ஊற்றி வச்சது விஷம். டிச்சு நாத்தம் பொறுக்க முடியாமல் குடிச்சு இப்போ ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது. இதெல்லாம் யாருக்காக கஷ்டப்படாத, உனக்காகத்தான். நீ நல்லா படிக்கணுன்னுக்காகத்தான்.
சரிம்மா, அடுத்த டைம் இந்த மாதிரி மார்க் எடுக்க மாட்டேம்மா, நல்ல மார்க் எடுக்கிறேம்மா.
இந்த கஷ்டத்தை புரிஞ்சு படிகண்ணே. சரி, பேப்பர் போய் எடுத்துகிட்டு வா, கையெழுத்து போட்டு தரேன்.
வணக்கம். இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, தமிழகத்திலேயே +2ல அதிக மதிப்பெண் எடுத்த சிந்து தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கங்க.
+2லேயே அதிக மதிப்பெண் பெற்றிருக்கீங்க, 600க்கு 600 எடுத்திருக்கீங்க. இந்த தருணத்தை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் பெருமை சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் பெருமையாக இருக்கு.
இந்த மதிப்பெண்ணை எடுக்க நீங்கள் எப்படி முயற்சி பண்ணீங்க?
ஒரு நாள் நான் ஃபெயில் ஆகிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட நின்னேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்பா படுற கஷ்டம் எல்லாமே சொன்னாங்க. அதுலேருந்து நான் அப்பா படுற கஷ்டத்தை உணர்ந்து நான் படித்தேன், நல்ல மார்க் எடுத்திருக்கேன்.
இதனால் மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்க வந்து அவங்கவுங்க குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து படித்தாங்கனாவே நல்ல மார்க் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க, நன்றி.
Thank you.